எனக்கு ஒரு ரெண்டாவது சிம் கார்டு தேவையா இருந்துச்சு பார்த்துக்கோங்க. நான் என் ஹஸ்பண்ட்ட சொல்லி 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 பார்த்தேன். அவரும் இன்னா வாங்குறேன் அண்ணா வாங்குறேன்னு ஒரு பத்து நாள் சொன்னதுக்கு பிறகு நேற்று போய் BSNL சிம் கார்டு வாங்கிட்டு வந்தார். நான் கேட்டதே BSNL தான் கேட்டேன் பார்த்துக்கோங்க. ஏன்னா அதுதான் கொஞ்சம் சீப்பாக ரீசார்ஜ் பண்ணி வச்சுக்கலாம். மற்றதெல்லாம் வந்து அந்த அளவுக்கு ரீ- இருக்காது, ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும். ஸோ சிம் கார்டு வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்தோடனே ரொம்ப சந்தோஷமா என் ஹஸ்பண்ட் என்ன சொன்னாங்கன்னா, ஏன் இதுல எல்லா ஒரு ரூபாய்க்கு போட்டிருக்கு, இந்த ஒரு மாதமும் நீ ஃப்ரீயா எவ்வளவு வேணாலும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டே சிம் கார்டை என்கிட்ட கொடுத்தாங்க. மூணு மணி நேரத்துல ஆக்டிவேட் ஆயிரும் அப்படின்னு சொன்னாங்களா. நானும் ரொம்ப ச- எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ஏப்பா மூணு மணி நேரத்துல ஆக்டிவேட் பண்ணிடுவாங்களா, பரவாயில்லையே, BSNL அவ்வளவு தூரம் முன்னேறிட்டா அப்படின்னு நினைச்சிட்டு சரி அப்படின்னு சொல்லிட்டு சிம் கார்டை எடுத்து மொபைல்ல போட்டாச்சு. மூணு மணி நேரமும் பொறுமையா உட்காந்து உட்காந்து வெயிட் பண்ணிட்டு சிம் கார்டை போட்டு ஆன் பண்ணா ஆன் ஆகவே இல்லை, கனெக்ட் ஆகவே இல்லை, நெட்வொர்க்கு கனெக்ஷன் கிடைக்கவே இல்லை. சரி என்னடா இது, நம்ம தப்பா சிம் கார்டை போட்டிருக்கோமா அப்படின்னு ஒரு பத்து வாட்டி கழட்டி கழட்டி போட்டுட்டு பார்த்தா அதுக்கு பிறகும் ஒர்க் ஆகல. இனிமே இன்னைக்கு நைட்டு ஒன்பது மணி ஆயிட்டு இனிமே போய் என்ன என்ன பண்ண, அதனால இனிமே நாளைக்கு தான் இனிமே என் ஹஸ்பண்டை போய் பார்க்க சொல்லணும். அவரு.